நம்ம மனப்பாடம் பண்ற பாடல்கள்ல பாடங்களை தான் வந்து இன்றைக்கு நம்ம வந்து எஜுகேஷன் சிஸ்டம்ல பாக்குறோமே தவிர, கற்றுக்கொண்டதை மறப்பதற்குண்டான பாடமான ஞான கல்வியை யாரும் இங்கே போதிப்பது கிடையாது. போதை பழக்க வழக்கங்களுக்குள்ள போனாலும் வெளியே வந்துருவான். ஏன்னா உள்ள போறவனுக்கு வெளியில வர்றதுக்கு ரூட்டு தெரிஞ்சிடும். எல்லாம் நீங்க அந்த வீடியோஸை பார்க்க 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 பார்க்கவே உங்களோட life டோட்டலா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிரும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் அதுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். உங்க குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர வைங்க. தவறான பாதையில் நூறு சதவீதம் செல்ல மாட்டார்கள். குருவே சரணம். வீரகேசரி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஒரு கேள்வியை வந்து என்னால் வந்து பார்க்க முடியுது. என்ன கேள்வி அப்படின்னா, மக்கள் கிட்ட மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி, இப்போ நான் குழந்தை பிறந்துருச்சுங்க, எனக்கு எனக்கு பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல பசங்களை வளர்த்து கரை சேர்க்கிறது ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா சில பேர் லவ்ன்ற பிரச்சனையில போய் சிக்கிக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா படிப்பு சுத்தமா வரமாட்டேங்குது, படிப்பு சொல்லி கொடுத்தாலும் வரமாட்டேங்குது. சில பசங்க சில அநாகரிகமான செயல்களில் வந்து ஈடுபடுறாங்க. சில பசங்க வந்து பாத்தீங்கன்னா போதை பழக்க வழக்கங்கள்ல போய் வந்து சிக்கிக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு வந்து தெரியல. குழந்தைகளை வளர்த்தெடுப்பது என்பது மிகவும் அரிதான ஒரு செயலாக வந்து இருக்கிறது. நாங்க என்னங்க பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வந்து ஃபீல் பண்றீங்க. இது பட்டினத்தார் வந்து என்றோ வந்து சொல்லிவிட்டார். ஆசைப்பட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தையானது ஆரம்பத்தில் இன்பத்தை கொடுத்தாலும் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக சுல்லாணி போல குத்துங்கிறார். சுல்லாணி போல குத்துங்கிறார். அப்ப வார்த்தையை கவனிங்க. சுருக்கு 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 சுருக்குன்னு குத்தி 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 வலி ஏற்படுத்திக்கிட்டே இருக்குமா நம்ம பசங்க, பெத்தெடுத்த பசங்க செய்யக்கூடிய வேலைகள். அப்போ இதுக்கு என்ன ஒரு பதில் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ரொம்ப யோசிக்க வேணாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குளோபலைசேஷன், இந்த நவீனமயமாக்கப்பட்ட உலகமயமாக்கப்பட்ட இந்த காலகட்டத்துல எல்லாமே இன்னைக்கு மொபைல்லயே வந்துருது. இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு, எதுனாலும் இன்டர்நெட்லயே பாத்துறான். நல்லதுனால அதுலயே பாத்துறான், கெட்டதுனால அதுலயே பாத்துறான். நல்லதை விட கெட்டது தான் அதிகமா பாக்குறான். நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அப்ப இதுக்கு இது இதுக்கு நம்ம என்ன ஒரே ஒரு வழி நம்ம பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல புரிய வைக்கணும். உங்களோட குழந்தைகளுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கணும். இதை எப்படி நீங்க புரிய வைப்பீங்க? உங்களுக்கே இன்னும் வாழ்க்கைனா என்னன்னு தெரியல. இன்னும் குடும்பத்துல சண்டை வருது, பொண்டாட்டிகிட்ட பிரச்சனை வருது, புருஷன்கிட்ட பிரச்சனை வருது, குழந்தைங்கிட்ட பிரச்சனை வருது, ஆபீஸ்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, இல்ல சம்பந்தமே இல்லாத புதுசா ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை எப்படி சார்ட் அவுட் பண்றது, சால்வ் பண்றதுன்றது வந்து தெரிய மாட்டேங்குது. இதையெல்லாம் கடந்த நிலையில இன்னும் நீங்க ஆழமா அதை கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பிரச்சனைன்னு வந்தா நீங்களும் உள்ள போய் சிக்கிக்கிறீங்களே தவிர உங்களுக்கு எப்படி வெளியில வர்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கே இன்னும் எதுவும் தெரியல. தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முதல்ல நம்ம என்ன நிலையில இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மை சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப நியாயமா ஹானஸ்டா அதுக்கு வந்து தீர்வு காண முடியும். இல்லை என்றால் தீர்வு காண முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது தெளிவா புரியுது, நமக்கே ஒன்றும் தெரியல, இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு குழந்தையை பெத்துட்டோம். இப்ப அந்த குழந்தைக்கு எதை நீங்கள் சொல்லிக் கொடுப்பீர்கள்? இப்ப தேவாரம் சொல்லிக் கொடுப்பீர்களா? திருவாசகம் சொல்லிக் கொடுப்பீர்களா? சிவபுராணம் சொல்லிக் கொடுப்பீர்களா? இப்ப இதெல்லாம் மனப்பாடமா படிச்சுட்டா மட்டும் அவங்க வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இப்ப சிவபுராணம் ஒருத்தர் டெய்லியும் படிக்கிறாரு. இப்ப கந்தசஷ்டி கவசம் டெய்லியும் ஒரு பையன் படிக்கிறான். இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா கந்த குரு கவசம் படிக்கிறான், இல்ல திருவருட்பா படிக்கிறான், திருக்குறள் படிக்கிறான். அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் மனப்பாடம் மட்டும் செய்து வைத்திருப்பதனால் என்ன பலன் என்று நான் கேட்கிறேன். அப்ப எழுதப்பட்ட வேத நூல்கள், அப்ப எழுதப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த காவியங்கள், இந்த மக்களின் நன்மைக்காக கொடுக்கப்பட்ட அந்த மாபெரும் உபதேசங்கள் எல்லாம் மனப்பாட செய்யலாகத்தான் இன்று ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மனித வாழ்க்கையிலும் இருக்கிறதே தவிர யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா புரிதலில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்துவது கிடையாது. அப்ப என்னன்னா, இளமையிலேயே ஒரு மனிதனுக்கு, அந்த குழந்தைக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர வைத்து விட வேண்டும். அது என்னங்க தான் யாருன்றதை உணர வைக்கிறதுன்னு ஆங்கிலத்துல இதுக்கு பேர் self realization சொல்லுவாங்க. செல்ஃப் ரியலைசேஷன்னா என்ன? தான் யார் என்பதை ஒருவன் உணர்ந்து விட்டான் என்றால் நிச்சயமாக நூறு சதவீதம் தவறான பாதைக்கு செல்லவே மாட்டான். இப்ப பிரச்சனை என்னன்னா, பெத்தெடுத்த அப்பா அம்மாக்கே தான் யாருன்னு தெரியல. இப்ப நீங்க எப்படி உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க? இதை எப்படிங்க, அது எப்படிங்க தான் யாருன்னு தெரிஞ்சுட்டா என் பையன் எப்படிங்க நல்ல வாழ்க்கையை வாழ்வான் அப்படின்னு வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான பதில் என்ன அப்படின்னா, இப்ப நீங்களா என்ன நினைச்சுக்கிறீங்க? இப்ப என் பையன் நல்லா மாறுறதுக்கு நான் இதை பண்ணணுமா, அதை பண்ணணுமா, இதை பண்ணணுமா, இல்ல வேற ஏதாவது பண்ணா இத்தனை குழப்பம் இருக்கு. இதை உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு புகை வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. புகை வர்றதுக்கு இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா நீங்க எதுவுமே பண்ண வேணாம். நெருப்பை கொளுத்தினால் புகை தானாக வந்துவிடும். எரிகின்ற நெருப்பை அமர்த்திட்டீங்கனாலும் புகை தானாக வந்துவிடும். ஸோ புகை வர்றது எப்படின்னு யோசிக்காம அது எதன் மூலியமாக வருதுன்ற ஆழத்தை வந்து நீங்க யோசிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டி, புகை என்னக்கூடிய ஆக்டிவிட்டி தானாக நடந்துவிடும். சேம் லைக் that, உங்க பையனோட வாழ்க்கை மாறணும்னா இதை மாத்தணுமா அதை மாத்தணுமாலாம் நீங்க நினைக்க வேணாம். முதல்ல அவனுக்கு இந்த உடல்னா என்ன, மனம்னா என்ன, ஆன்மானா என்னன்ற அந்த அடிப்படை திருச்சிற்றம்பல கல்வியை போதிக்க வேண்டும். இதைத்தான் ஞான கல்வி என்று கூறுகிறார்கள். ஞான கல்வி என்றும் கூறலாம், மெய்ஞான கல்வி என்றும் கூறலாம். இந்த மெய் ஞானத்தை, இந்த மெய்யியலை எந்த ஒரு பாடத்திட்டத்திலையும் அவ்வளவு எளிதாக நாம் பார்க்க முடியாது. நம்ம மனப்பாடம் பண்ற பாடல்கள்ல பாடங்களை தான் வந்து இன்றைக்கு நம்ம வந்து எஜுகேஷன் சிஸ்டம்ல பார்க்கிறோமே தவிர, கற்றுக்கொண்டதை மறப்பதற்குண்டான பாடமான ஞான கல்வியை யாரும் இங்கே போதிப்பது கிடையாது. அப்போ இந்த ஞான கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த ஒரு மனிதன் தன்னை தன்னோட வாழ்க்கையிலும் சரி, தங்களது குழந்தைகளோட வாழ்க்கையிலும் சரி, ஞானத்தை அடிப்படையாக வைத்து அந்த குழந்தைக்கு ஞானத்தை கொடுக்கும்ன்ற நோக்கத்தோட ஒரு ஆன்மீக வகுப்போ, இல்ல பரம்பொருள் யோகம் மாதிரியான பயிற்சிகளோ, இல்ல வேற ஏதோ ஒரு யோக பயிற்சிகளோ, இல்ல வாழ்க்கையை பற்றிய புரிதலோ, இல்ல ஞானத்தை பற்றிய தெளிவோ, இல்ல ஞான தெளிவை பற்றிய அந்த பயணமோ உங்க குழந்தைக்கு ஆரம்பத்துல இருந்தே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை முடிஞ்சுன்னு வச்சுங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண வேணாம்.
போதை பழக்க வழக்கங்களுக்குள்ள போனாலும் வெளியே வந்துருவான். ஏன்னா உள்ள போறவனுக்கு வெளியில வர்றதுக்கு ரூட்டு தெரிஞ்சிடும். எல்லாமே ஆசைப்படுறது மனசுதான். மனசுதான் ஏங்குது, மனசுதான் மாட்டிக்குது, மனசுதான் அழுகுது. அப்ப அந்த மனசுனா என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உள்ள போன நீங்க உடனே வெளியே வந்துருவீங்க. சின்ன பசங்கள்லாம் நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய பழக்க வழக்கங்களுக்குள்ள வந்து மாட்டிட்டு வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எல்லாமே ரொம்ப ஈஸியா கிடைக்குது. ரொம்ப ஈஸியா கிடைச்சோன்னா என்ன பண்றான், ஈஸியா கன்சியூம் பண்றான். கன்சியூம் பண்றவனுக்கு எப்படி வெளியில வர்றதுன்றது தெரியல. ஸோ மனதை புரிந்து கொண்டோம் என்றால் எளிமையாக எல்லாவற்றிலிருந்தும் நம்மால் விடுபட்டு வெளியே வர முடியும். இந்த மனதை பற்றி படிக்கக்கூடிய அந்த கல்விக்கு பேர் தான் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா திருச்சிற்றம்பல கல்வின்னு வந்து சொல்றார். மனம் மற்றும் ஆன்மா மற்றும் உடலை பற்றிய இந்த ஆழமான கல்விக்கு பேர் மெய்யியல் சார்ந்த திருச்சிற்றம்பல கல்வி. இந்த திருச்சிற்றம்பல கல்வியைத்தான் நம்ம பரம்பொருள் அறக்கட்டளை அறக்கட்டளையானது உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாரபட்சமின்றி, இன வேறுபாடின்றி, மத வேறுபாடின்றி, உருவ வேறுபாடின்றி, கருத்து வேறுபாடின்றி அனைவருக்கும் வந்து மிகவும் எளிமையாக ஒளிவு மறைவில்லாமல் வந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்ம இதை இன்னும் நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா இப்போ உங்களுக்கு ஒரு மிக அரிய வகை பொக்கிஷமா இப்போ உங்களுக்கு ரெடிலி கையில் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா paramporul foundation அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேல வந்து நம்ம ரொம்ப கிளியரா இந்த மெய்ஞானத்தை பற்றி வியாபார நோக்கம் இல்லாமல் மிகவும் தெளிவாக வெளிப்படையாக அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படையாக கூறிவிட்டேன். ரொம்ப கிளியரா பேசியிருக்கேன். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சத்சங்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவா பேசிட்டேன், எல்லாத்தையுமே பேசியிருக்கேன் அந்த வீடியோஸ்ல. சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிளியரா கண்டினியூவா காலையில இருந்து நைட் வரைக்கும் பேசியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது போக ஏகப்பட்ட வீடியோஸ்ல ரொம்ப ப்ராக்டிக்கலா பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் சரி உங்கள் குழந்தைகளும் சரி வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை நீங்க மாறணும் இல்லை உங்க life ல மாத்திக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணு உங்க குழந்தைய பார்க்க வைங்க, இல்லாட்டினா நீங்க பாருங்க. நீங்க அந்த வீடியோஸை பார்க்க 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 பார்க்கவே உங்களோட life டோட்டலா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிரும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் அதுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். அந்த புரிதல் உங்களுக்குள் வரும்போது நீங்கள் மாறி விடுவீர்கள். நீங்கள் மாறும்போது உங்கள் குழந்தையை கையாளக்கூடிய அந்த பக்குவம் என்பது உங்களுக்கு தானாக கிடைத்து விடுகிறது. வாலிபால் கத்துக்கிட்டாலும், ஃபுட்பால் கத்துக்கிட்டாலும், எந்த பால் கத்துக்கிட்டாலும், கிரிக்கெட் கத்துக்கிட்டாலும், எந்த கேம் கத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்கும், பணங்காசை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும், அவ்வளவுதான். மன நிம்மதியை ஒருபோதும் கொடுக்காது. மன நிம்மதியும் இறையருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இறைஞான கல்வியை, மெய்ஞான கல்வியை நீங்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டிய அடிப்படை மற்றும் கடைசி மற்றும் இடைநிலை எல்லா தத்துவமும் ஒன்றே ஒன்றுதான், மெய்ஞானம். இந்த மெய்ஞானத்தை பத்தி சர்ச் பண்ணுங்க, மெய்ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கங்க. உங்க குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர வைங்க. தவறான பாதையில் நூறு சதவீதம் செல்ல மாட்டார்கள். அப்படியே சென்றாலும் தவறை உணர்ந்து அழுது வருது திருந்தி மீண்டும் சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.